சூரியன் மறையும் முன்னே உன்னை சுருக்குடன். ஏய் சராசந்தா, ஏய் பலமில்லாதவனே, தொண்ணூத்தி ஏழு நாட்டு அரசர்களும் உன்னை எதிர்க்கக்கூடிய வல்லமை இல்லாதவர்கள்.
சொல்றா. ஆ
அதனால் அவர்களை சிறைபிடித்து விட்டாய். எதற்காக பிடித்தாய்?
ஏண்டா தொண்ணூத்தி அரச அரசனை சிறைப்பிடித்தேன். தொண்ணூத்தி போராளியேன்னு ஒண்ணும் செய்ய முடியல.
ஏய் பேசாத, சொல்லு.
ஏதோ தொண்ணூத்தி போராளி ஒண்ணும் செய்ய முடியவில்லை. உன்னால என்ன ஆகும்?
ஏய் எதுக்குடா சிறைபிடிச்ச? முதல்ல அதுக்கு பதில் சொல்றேன்.
ஏய், ஓர் உருகு ஓர் உயிர் கொடுத்த சரகாலிக்கு நூறு உயிர் கொடுப்பதாக எனக்கு பிரார்த்தனை.
ஏய், உனக்கு உயிர் கொடுத்த சரகாளி என்றால் உன்னுடைய உயிரை அவளுக்கு கொடுக்கணும்.
அது என்னுடைய விருப்பம், அது என்னுடைய விருப்பம்.
அதான்டா. ஏய்
ஏய், மகாராஜா எங்கிட்ட ஒரு மந்திரம் சொல்லிட்டு போனாரு.
என்ன என்னது? கூப்பிடு ஒருத்தனை கூப்பிடு.
அவன் எங்க வரானுங்க? ஏய் முருகா, ஓடா ஓடா. ஏய்
மகாராஜா ஒரே அடி அடி பீஸ்டார் பத்தியா?
ஈஸ்டரு.
ஆமா.
ஆனா என்கிட்ட ஒரு மந்திரம் சொல்லிட்டு போயிறாரு. மந்திரம்.
என்னன்னு?
டேய், நான் இது மாதிரி ஏதாவது எதனா உயிர் இதுவாச்சுன்னு வச்சுக்கோ, இந்த மந்திரத்தை சொல்றானாரு.
ஆ ஆமா. ஆ ஆ திரும்ப சேர்ந்து வந்து நீ விட்டு பார்க்கலாம்.
அந்த மந்திரத்தை சொன்னா இவர் உயிர் ஆயிடுவார். ஆமா.
ஆ
தத்தாரி நானே.
ஏய், அட தீர்த்த உருவம் திரும்பி எழுப்புதே. அட தீர்ந்த
என்னடா ஆச்சரியமா இருக்கிறது?
தீர்த்த உருவம் திரும்பி எழுப்புதே. அட தீர்ந்த ஏய்,
மகாராஜா
போயா. வாடாங்க. ஏய், காவலே!
சொல்லுங்க மகாராஜா.
சராசந்தனுடைய உடலை இரு பிளவாக பிளந்து ஒரு கால தூரம் ஒரு கால், மறு கால தூரம் ஒரு காலை கிழித்தெடுத்தேன். ஆனால் மறுபடியும் உயிர் பெற்று எழுந்து விட்டான்.
ஆமா,
ஒன்று புரியவில்லையே.
என்ன செய்வது?
என்னடா இது? ஒரு மனிதனை இராக பிறந்து அந்த உருவத்தை கிழித்து எத்தனையோ கால தூரம் அனுப்பினேன்.
ஆச்சரியமாக இருக்கிறது.
என்ன ஒன்றும் புரியவில்லை. அசைவ அசைவாக வந்து இரு பாகமும் ஒன்றாக சேர்ந்து விட்டது. ஒன்றும் புரியவில்லையடா. இப்ப பேசிய
உர்ரா உர்ரா ஏறுடா.
திரும்ப ஊது.
டேய் வரக்கூடாது. என்னடா பண்றது?
உயிராக்கி அண்டால ஏதோ பண்ணிக்கிறான்.
விட்டோம் திருப்புனு. ஆ அதனால ஆயிடுச்சாடா?
ஆமா, திரும்ப ஊது.
தத்தாரி நானே.
மகாராஜா
ஏய் அடே பீமா கருமுஞ்ச பையனே,
பாத்தியா என்னடா இது ஆச்சரியமாக இருக்கிறது.
தடுப்பாச்சியா?
பாத்தியா?
உன்னை என்ன செய்யலாம்?
ஆ ஒண்ணும் பண்ண முடியாது.
யோ மாமா,
மச்சான் மைத்துனா ஆ என்ன மச்சான் எப்படி?
மணியாரா மணியாரா நீங்களா
ஆ பக்கத்துல தான் வாய்.
போயா.
என்ன ஆச்சியா?
என்னாச்சா?
ஆ
போத்தா டீ குடியா?
நீ கொடுக்கறது வச்சு ஏந்திரு.
என்ன யோ ஏந்திரிக்க முடியல, தூக்கி முடியா?
மைத்துனா, என்ன ஆயிற்று? மைத்துனா, ஏய்,
அடி அந்த மாதிரி மச்சான் கொஞ்சம் வாங்கிக்கணும்.
யோ ஒருத்த ஸ்டடி பண்ணி உட்கார.
ஆ அடி ஓவரா குத்துக்கிறான் போல. ஏற்கனவே வாங்கிட்டு வந்தேன்னா சொன்னா கேட்டியா?
இப்படி வா.
நான் போய் கீச்சனை சொல்லிட்டு போன சரியா பண்ணிருப்பான் போல.
பக்கத்துல இருந்து உக்காரு.
ஏய் இப்படி வாயா, விஷயத்தை நான் சொல்கிறேன்.
ஆ
ஒரு மனுஷனை அடிக்கிறோம், அவனை அப்படியே ரெண்டாக கீக்கிறேன்.
ஆமா ஆமா
எத்தனையோ கால தூரம் போடுறோம் பாதி உருவத்தை.
ஆமா.
இந்த பக்கம் எத்தனையோ கால தூரம் போய் வீது.
ஆ
யோ ஒட்டி துள்ளி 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 வந்து ஒட்டிக்கிறியா?
ஒட்டிக்குது. அதுக்கு விடை வேணும் போ.
அதுதான் நான் என்னன்றேன், எப்போ அவன் என்ன ஆளுன்னு தெரியாது எனக்கு.
ஆ ஆ
அந்த இடும்பாசுரனையும் அடித்தேன், ஒன்றும் கஷ்டம் தெரில.
ஆமா. ஆ ஆ
பக்காசுரனை போட்டேன், அதுவும் கஷ்டம் தெரியல.
ஆமா. ஆ
இப்போ என்ன ஒரு மாதிரி ஆகிறான், ஒன்றும் புரியல.
ஆ ஆ
அவன் அடித்த அடி எனக்கு மூச்சு ஆகி போச்சு.
ஆ
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீ யார்கிட்ட சொல்லாத, ஏதோ சேர்த்து விடான் எங்கள் அப்பன், அவன் சொர்க்கம் போகிறதுக்கு புங்கட்டையா நான் அடி வாங்கணும், புரியுதா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால் என்னன்றேன், எங்கள் அண்ணன் தர்மகிட்ட சொல்லிட்டு எப்படியா எப் அவன் சொர்க்கமானா நரகமானா ஐயா நம்ம உடம்பு
ஆ ஆ ஆ என்ன சொல்ற? ஆமா, நீ தான் ஒரிஜினல் பிறந்துக்கிற. உங்க பொண்ணுக்கு கரெக்டாக சொல்றது.
இல்லை. ஐயோ நான் சொல்லிட்டு கேளியா, போத்தா நீ எப்படி பிறந்தன்னு எனக்கு தெரியாதா?
ஆ அதான் அதான்.
நீ என்ன நீ என்ன ஆளுன்னு எனக்கு தெரியாதா? இதா நீ இது ஜாதி பையன் தானே வந்து வருவா.
ஆ பாரு, உங்க அடிமையெல்லாம் செய்தா போய் கம்யூனிட்டி புள்ளி இந்த பக்கம் அந்த பக்கமும்.
போய நீ ஒருத்தனுக்கு பிறந்து ஒருத்தங்கிட்ட போய் வளர்ந்த பையன் நீ.
ஆ ஆமா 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 ஆமா.
நீ ஜாடு மாட்டின பையன், கூட்டி வச்ச பையன், பாடுகா பையன், நல்லா தான் தெரியுது எனக்கு.
தெரியுது. இவ்வளோ இவ்வளோத்தையும் தெரிஞ்சு வந்துக்கிற நீ ஒரு சுத்தமான புள்ள பையன்.
இருந்தாலும் எங்கள் அப்பா சொர்க்கம் போனமே. இரு இரு, நான் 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 பேசுறத கேளுண்டா. ஓய், நீ முள்ள மாதிரி முடிச்ச ஊத்துவன், கூட்டி வைக்கிறவன், பாடுகா வேலை பண்ணுறவன், மொத்தமே எனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆமா, நான் தான் நான் தான். ஆ ஆமா ஆமா.
இருந்தாலும் எங்கள் அப்பன் சொர்க்கம் போகணும்.
சொர்க்கம் போனா அதனால வந்துக்கிற.
அதனால் நான் அங்கே வந்தேன், மடிச்சு போடலான்னு தான் வந்தேன்.
ஆ ஆ ஆ
கீச்சு கீச்சு போடுறான், அவன் ஒன்றா ஒன்றா வரான்.
ஆ நீ அம்மா பீச் போகிறான் ஒன்றா வரான்.
இதுக்கு என்ன பண்ணுறது?
அதுக்கு என்ன தேவை பண்ணலாம்?
நீ சொல்கிற, நீ என்னன்னு சொன்ன பண்ணிய
ஆ ஆ பீச்சு போடுறோன்னா.
கீச்சு போடுற நீ ஏன்டா கீக்கலன்னு தானே சொல்கிற.
ஆமா.
ஐயோ உனக்கு மண்டையில் என்ன இருக்குது?
ஒண்ணுமே இல்லை.
ஓத்தானா ஐயோ பல முறை கீச்சு போடுறேன் ஒன்னா ஒட்டுறாயா
ஆ ஏ அப்படி பைத்தியக்காரா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்ககிட்ட.
என்னன்னு சொன்ன?
நான் தான் அடி வாங்கி முதுகுல தனி தெம்பாக்குறான். கீச்சரன் கீச்சரன் சொல்லிட்டு வந்துட்டு லூஸ் மாதிரி பேசி உட்காந்துக்கிறேன்.
ஏய் நீ இப்போ நான் சொல்றத கேளு.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ நானும் அவனை அடிச்சேன், என்னையும் அவனை அடிச்சான், எனக்கு வலிக்கல. யோ அவனை கீச்சே போட்டையா ஒட்டுறாயா.
ஒட்டுறான் அப்போதுக்கு எதாவது அடி பண்ணுன்ற.
நீ முதுகு காமிச்சுன்னு வந்த சூத்த காமிச்சு வந்து அதெல்லாம் தெரியாது.
நான் சொல்றது கேளியா?
ஆ
ஒருவனை கிழிக்கிறையா, எத்தனையோ காத தூரம் போடுறேன், இந்த பக்கம் போடுறேன், ரெண்டும் இந்த தடியை ஒருத்தங்கிறான் பாரு, பீப்பி தூக்கின்னு வந்துடுறான்.
ஆ ஒட்டுறான். ஆமா ஆமா ஆ ஆமா ஆ
வசனம் பேசாதங்காட்டி பீப்பி தூக்கின்னு வந்து எனக்கு மந்திரம் தெரியும் மந்திரம் தெரியும்.
ஆ
இந்த ஜனத்துங்களுக்கு புரிஞ்சா தானே.
இந்த மாதிரி முட்டாள் எழுதி நீ உருவிட மாட்டேன்.
இந்த உன கீச்சிட்டான் வீமன், அவன் எப்படி உயிரா வரான்?
ஆ ஆ ஏன் அது வாகனம் வரோம் வாய்.
நான் சொல்றத கேளு ஓய். இவன் மந்திரறான் மந்திரக்காரன், அங்க கீச்சிட்டு அவன் வர அந்த துள்ளி துள்ளி வர்றதுக்கு எம்மா ஒரு கால தூரத்துல வரும்.
ஆமா ஆமா.
அவன் வரான் பக்கத்துலயே இருந்துன்னு எம்மாயா கோவம் வருது,
அப்ப அவனை போட்டு தள்ளலாம் ஈஸியா போவோம்.
அவன் சம்பளம் தரான்,
இவனை போட்டு தள்ளலாமா பாரு.
என்ன சம்பளம் போய் ஏயா
எனக்கு சம்பளம் தராங்க, நான் வரேன்.
ஆ ஆ
முன்னேரத்துல வரான், தாளத்தை பிடிச்சிக்கிறான், ஒரு சேரை பிடிச்சிக்கிறான், அப்படியே உக்காந்துட்டே தவ மாட்டான்.
ஒரு இடத்துல தான்.
நேற்று ராத்திரி நாலு தூக்கம் நான் பார்த்துட்டாங்க. புரியுதா?
ஆமா.
போ போ.
நன்றி.
ஆ ஆ ஆ
அப்படி நான் என்னன்றேன், வீசி வீசி போடுறேன், ஒன்றும் முடியல, வேலை வளர்த்து போகுது.
ஆ
அவன் அடிச்சு அடியில நான் மூச்சு ஆகிட்டேன். ஓத்தாணி வந்து தீ குட்டிய பத்தியா
நான் தூக்கி கூடாது ஏஞ்சி வந்து கம்யூனிட்டி பிள்ளையே தூக்கு தூக்கு.
என்ன? ஏய் நாம எங்க கேட்கறேன் எங்க கேட்கறேன் எங்க கெந்தில கேட்கற மாதிரி கேக்குது.
ஆ நீ தான் வாங்க அடியாத மாதிரி பக்கத்துல நின்னுங்கிறேன்.
யோ வாயா போலாம், வாயா போலாம்.
இரு மச்சான்,
எங்க பார்த்தா எங்க பார்த்தா
ஏய் வாயா போலாம்.
ஏன் ஒத்துக்கு?
யோ வாடா, அந்த சொர்க்கம் போனா என்ன வாயா போலாம்.
டேய் இது ஒரு ஐடியா இருக்குதுடா என்கிட்ட, வாடா உட்கார்றா. உட்கார்றா, அட உட்கார்றா,
என்ன மிரட்டுற மச்சான்?
உக்காடுறானா?
என்ன மிரட்டுற?
அப்ப உங்க அப்பன் சொல்லு.
உட்காரு மச்சான், ஐடியா சொல்றேன் உட்காரு. அட உட்காரு, உட்கார்றான்னா வாய்.
ரொம்ப ரேஸ் பண்ண எனக்கு கோவம்
நீ ஏற்கனவே எனி டைம் வச்சுக்கிற.
எப்படியா?
ஏண்டா ஏற்கனவே வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ ஏய் யோ யோ நம்ம யோ நம்ம சண்டை வேணாம், நம்ம சமாதானமா போகணும்.
ஆ ஆ சரி, இப்போ அவன் வயசு கட்டுறது ஐடியா.
ஒண்ணுமே நான் சொல்றேன் இல்லையா?
ஆ
நான் சொல்றதை கேட்டாலே நீ பதில் சொல்லணும்.
ஆ சொல்லு.
பார்த்தா நான் வாயை திறக்கும் போதே என்ன பண்றேன்.
ஆ ஆ
இப்போ நான் என்னன்றேன், அவன் ஒரு உருவம் அவனை கீழ்ச்சி போடுறேன், அவன் ஒட்டி ஒட்டி துள்ளி துள்ளி வந்து ஒன்னாகி சண்டைக்கு வரான்.
ஆ ஆ ஆ
அது என்ன ரகசியம்
அந்த ரகசியம் உனக்கே தெரியும் மச்சான், நீயே
இல்லையே?
தெரியாதான்
சொல்லி போடாத.
இல்ல சரி, அதுக்கு தான் நான் உன்னை கூப்பிட்ட முடதலையா?
சரி ஒண்ணு பண்ணலாம். இதுக்கு ஒரு ஆளுக்குறான் நம்ம கிட்ட, நம்ம அந்த பொண்ணா
யாருக்குறான்?
சின்ன பையன்
நம்ம பையன், டா உன் தம்பி தான்.
என்ன நம்ம பையன்? சரி நம்ம பையன்றியா?
ஆ
எனக்கு கூட உன் பையங்கிறான் கடவுள் கையா.
ஆ
உங்களுக்கு யார் எந்த பையங்கிறான்? உன் புள்ள பேர் சொல்லு.
எனக்கா பெரிய உலகமே நம்மளுக்கு தான், நான் போகாத இடமே கிடையாது.
எப்படியா பசங்க? சரி உனக்கு எதுன்னு பொண்டாட்டியா?
அது கணக்கு லிஸ்ட் கிடையாது. நல்லவனா இருந்தா கணக்கு வச்சிருப்பான். ராதா ருக்குமணி கூட கீது, நல்லவனா தான் லிஸ்ட் வச்சிருப்பான். நான் அவ்வளோ பிராடு.
இந்த பிராடு பையன், இந்த பிராடு பையன் நம்பி நான் வந்தேன் பத்தியா? சரி அதை விட்டுரு.
ஆ
நம்ம புள்ளனே நீ வாயில சொல்லக்கூடாது.
அஞ்சு நிமிஷம் சொல்லி அனுப்புறேன்.
ஆ
நான் சொல்லலாம் என் புள்ள கடோர் கையங்கிறான்னு.
ஆமா,
உனக்கு புள்ளியே கிடையாது.
ஏன் பகவானா இப்பதான் இந்த வார்த்தை பகவானா, ஓ பகவானா, பிராணம் நல்லா தெரியும்.
டா நம்மளுது போய் வரது மட்டும் தான் நம்மளுது, அதெல்லாம் கணக்கு வைக்கிறது கிடையாது. ஆ
பஞ்சாமி பாரு பக்கத்து போய் கம்மியாடி போய்
சரி அதை விட்டுரு. சரி ஏய் அதை விட்டுரு, அதெல்லாம் விட்டுடு.
ஆ ஆ
இந்த ரகசியம் கொஞ்சம் சொல்லி அவனை முடிச்சிடலாம்.
அடப்பு வந்து டைமா கேக்குற பாரு. மா நேரமா அடிச்சிடறேன் புடிச்சிடறேன் டே சொன்ன சாமின்னு சொல்லி சொல்றேன்.
என்ன சாமி
சாமின்னு சொல்றா. அட சொல்றான்னா.
அப்ப அப்பதான் நீ சொல்லுவ அந்த ரகசியத்தை.
ஆமா ரகசியம் சொல்றேன் உனக்கு.
இங்க வா இங்க வா.
ஆ
ஓத்தா உன் ஜென்மத்தை வச்சு அவாதக்கரை பத்தியா? நானாலும் அவனை கீச்சி போட்டு சண்டைக்கு வரான் அடிக்கிற யோ போட விட மாட்டேன்.
ஆ
அப்படியே முப்பது வருஷம் ஆனா கூட அவனை கீச்சு கீச்சு தான் போடுவான், ஏஞ்சி தான் வருவான்.
ஆ ஆ ஆ
அதை விட்டுரு அப்படின்னா பதினா பதினெட்டு முறை தோத்து நான் அவனை உடம்புல புண்ணு ஆக்கின்னு வந்தேன்.
ஆமா எனக்கு அறிவு வந்துச்சு.
உனக்கு அப்பயும் இன்னும் அறிவு வரல பத்தியா? ஆ என்ன கேட்கல என்ன கேட்கல சொல்லு.
நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டு நீ கேட்கல. போவாதடா போவாதடா என்ன சண்டைக்கு தான் நீ போய் அடி வாங்கிட்டு மாமா நோவுது மாமா தூக்கி விடு மாமா எங்க வந்து பேசுற?
எங்க எங்க போகிறேன்? ஏ நானா போறேன்னா நானா போறேன்னா
என்ன கம்யூனிட்டி புள்ளைய தயா போய் சொல்லாத.
ஏய் தள்ளி விடுவ.
ஆ ஆ என்ன சொன்ன?
நீ என்ன சொன்னப்போ என்ன சொன்ன நீ?
நான் என்ன சொன்னேன்?
ஏய் உன் கையில தான் சராசனம் அடியணும்.
ஆ ஆ
அதனால தான் நான் புறமுது காமிச்சின்னு ஓடியா அந்த சூத்துல காலடிச்சின்னு வாடா விமானம் என்ன கூட்டின்னு வந்தே இல்லையா?
ஆமா கூப்பிட்டுனா சரி மச்சான், நீ ஃபர்ஸ்ட் நீ குச்சா இல்லையா நான் போறேன்னு.
அதான் நானே போறேன்னு சொல்றேனே. என்ன நான்
ஆ விடு விடு, மூணு பேர் நாலு பேரும் குச்சிங்களா?
ஆமா ஆமா.
சரி இப்போ ஐடியா கேட்கணும். அது அவன் சின்னவங்கிறான் பாரு, உன் தம்பி அர்ஜுனன் போ குறிப்பறியத்துல வல்லவன் அவன்.
ஆ ஆ
ஆமா அவனை பாரு, உனக்கு தான் தக்க விட கிடைக்கும்.
குறிப்பறியத்தில் நான் தான் வல்லவன்.
ஆ
நீ ஐடியா என்ன சொல்ற?
உனக்கு ரெண்டாவது.
நான் ரெண்டு பேரும் சண்டை போடுறோம்.
ஆமா பார்க்கணும், நீ அவன்கிட்ட போ.
தம்பி அர்ஜுனன் நான் பார்க்கணும். போயா போ, சூத்து பண்ணு போ.
போ, இன்னும் கொஞ்ச நேரம் வாங்கிட்டு வர போறீ.
அவன் பௌத்தியா அடிப்பான்.
ரகசியம் சொல்றதுக்கு காவடி காவடி பண்ண
என்ன பண்ண? ஏ சராசந்தா, பார்த்தாயா தென் திசையிலே காலம் உன்னை வாடா வாடா என்று அழைக்கிறான்.
அடே
ஜாகிரதையா போ.
பாடா.
கோபம்
முருகா
யோ வாயா மொட்டை.
ஆ
கூப்பிடு.
விடு.
வா.
ஓய் குடு ஓய்.
அரே கண்ணா கண்ணா பெருசா விடு.
அவசரமான கிருஷ்ணன் கூப்பிடுறேன்.
என்ன உனக்கு மச்சான் என்னாச்சு?
மச்சான் என்ன மச்சான் நல்லா இருந்துக்கிறான்.
ஆ? இங்க வா, வா, வா.
ஆ
சரியான ஆண்டியா நீ, சரியான ஆண்டியா நீ.
ஆ ஏன் சொல்லு?
ஆ?
ஏன்
நீ என்ன சொல்லிட்டு போன? நீ
நான் என்ன சொல்லிட்டு போனேன்? அவங்ககிட்ட தம்பிக்கிட்ட கேட்டா ஐடியா சொல்ல போறான்னு சொல்லிட்டு போனேன்.
அவனை கேட்கறதுலாம் கிடையாது.
ஆ யார் என்ன சொன்னான்?
அவன் என்ன சொன்னான்? அவன் என்ன சொன்னான்?
ஆ என்ன சொன்னான்?
ஆ? அவன் கம்முன்னு தான் நின்று என்ன இப்படி கை கை காமிச்சான்?
சைக்கிள் காமிச்சான்.
ஆ.
நீ என்ன பண்ண?
அதனுடைய ரகசியத்தை சொல்லிய
நீ ஏன் சொல்லிட்டு போய் எனக்கு தெரியாது.
இல்லை சொல்லுவாய், சொல்லு.
ஆ நீ எனக்கு சொல்லி கொடுக்கலாம். ஆ சொல்லு மச்சான். ஆ என்ன பண்ண? முஸ்ட குடி பறிஞ்சிட்ட.
நீ சொல்லு.
ஆ
அவன் என்ன பண்ண நான் பண்ணிட்டேன்.
ஆ ஆ
இப்போ வந்து அந்த மந்திரக்காரன் வரான் குண்டன் போடுறான் மந்திரத்தை.
ஆ கொண்டன போச்சு வந்துக்கிறேன்.
ஏய்
அவங்க போட சொன்னாரு.
ஆ ஆ போ, மந்திரம் போடுறேன். போடு போடு மந்திரம் போடு.
மந்திரமா?
காலம் இருக்குதா? டேய்
மந்திரம் போடலாமா? தத்தாரி நானே தத்தாரி நானே.
மந்திரக்காரன் அங்கே போ,
நாம எந்த மந்திரம் போட்டாலும் வேலைக்கு ஆகல.
இல்லை அதைத்தான் இப்போ போடு.
அது போட்டுருங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகல.
ஆ ஏன் மந்திரம் பலிக்கல?
போடு, நீ ஒன்று போடு போடு
ஏன் பலிக்கல?
அது அது சொல்லி கொடுத்தது போயிடுச்சு.
தூக்கு, கை தூக்கு.
போடு போடு.
இன்னொரு தடவை போடு பார்ப்போம்.
போய் முன்ன மந்திரம் தான் போட்டான்.
ஆ
இப்போ எந்த எந்த அசங்கனாவோட போமாந்து
இன்னொரு அடி அடி அடிப்படி செத்துருவ, ஓய்வு.
போக மாட்டேங்குது. இப்போ யாரு அவங்ககிட்ட வேலை செய்யணும்? நீ தானா?
படையாளி
ஆ மைத்துனா நீ என்கிட்ட கேட்ட பாரு, ஏன் கைகளெல்லாம் பிரிச்சு போட்டான் வந்து ஒன்னா சேர்த்துன்னு.
ஆ ம் ஆ
அவன் சரக்காளி தான் அவன் உடம்புல இருக்கிறது மொத்தமே. ஏற்கனவே அவன் பிறக்கும்போதே பிரிச்சு போட்டான் அவனை.
ஓஹோ, நான் கேள்விப்பட்ட மாதிரி.
ஆமா, சரகாளி உயிர் கொடுத்து வச்சிருந்தா.
எப்படி இரு தாய்க்கு பிறந்தவன், பாதி பாதி உடல் பிறந்தவன், ஆ ஒன்றா சேர்த்து சரகாலியை உயிர் கொடுத்தவன்.
ஆமா, பாதி பாதியா உடல் பிறந்தான். ஆமா, சரகாளி உயிர் கொடுத்து. ஆமா, அழிக்க முடியாது.
அதனால் அவனை அழிக்க முடியாது. அதனால கீச்சு போட்டவளும் ஒன்றா ஒட்டின்னு வரான்.
ஆமா,
ஓத்தாத்த முதல்ல சொல்லியிருந்தா நான் கீசி அப்படியே அந்த இந்த பக்கம் போட்டிருக்கேன்.
இப்போ பாரு, அம்மா நேரமா அவன்கிட்ட அடி வாங்கணும். எவ்வளவு ரெப்ப வர பொறுப்போம்.
என்ன
ஆ இந்த பாரு, லிஸ்ட் வாங்கி கேட்டா தான் அடி போலுது.
அது வந்து வெயிட்டா
மைத்துனா முஸ்தியா முஸ்தியா
மாமா மச்சான் இப்படித்தான் இருக்கணும்.
என்ன முடிச்சிட்டேங்க?
பா சபாஸ்.
இங்க வா, முடிச்சிட்டா அப்படியே கதை முடிஞ்சு போச்சா?
ஆ கதை முடியாது, உங்ககிட்ட சொல்ல முடியும்.
யோ யாகம் பண்ணையா தன் நாட்டு அரசர்களை நம்ம சிறை மீட்டணும், மீட்கணும்.
அதான் சொல்றேன். மீட்டோம். ஆ ஆ ஆ
மீட்டுட்டோம். ஆ ஏய் அந்த பாடி அதனால யாகத்தை துவங்க வேண்டும்.
ஆ தூங்க வேணும்.
அண்ணாமலையை குளிர்ச்சி அடைய வைக்க வேண்டும்.
ஆமா ஆமா, புறப்படு.
அதற்குண்டான வழிகளை செய்யணும். புறப்படு. தம்பி பீமா, அண்ணா, எப்படியோ நமது மைத்துனர் கண்ணனுடைய பேச்சை கேட்டு மாணவனோடு சென்றே சராசரனை வென்றே இரு பிளவாக பிளந்தே உயிர் பற்றி எழுந்தான்.
எட்டு ஆ ஆ ஆ ஆ
கண்ணன் அதனுடைய ரகசியத்தை தெரிவித்தார்.
தெரிவித்தார்.
அர்ஜுனனை நான் பார்த்தேன், துரும்பை கிள்ளி தலைமாற்றாக போட்டுவிட்டான்.
ஆ ஆ ஆ ஓ, தலை மாற்றி போட்ட.
அதே போல் நான் கிழித்து உடலை மாற்றி போட்டு விட்டேன்.
ஆ ஆ முடியவில்லை.
அவனால் ஒன்று சேர முடியவில்லை. சிறை மீட்டு விட்டேன்.
ஆ ஆகட்டும்.
சொன்னத்தை நாட்டு அரசர்களையும்
ஆ ஆமா.
நமது தந்தை சொர்க்கம் அடைய வேண்டி அந்த ராஜசூய யாகத்தை ஆமா செய்ய வேண்டும்.
ஆ இப்போ செய்ய வேண்டும். ஆ எல்லா நாட்டு அரசனுக்கும் ஏய் மாமா வாயோ.
புறப்படு.
ஆ
ஏன் மச்சானா?
என்னதா?
மாமா, சராசரனை மடித்து விட்டாயா?
ஆ மடித்து நான் ஆ ஆமா ஆ ஆமா ஆமா மை ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ இது போகல.
மடிச்சுட்டு வந்துட்டேன். அதனால எல்லா நாட்டு அரசரும் தானாக நம்மை தேடி வருகின்றார்கள். பொருட்களை எல்லாம் அள்ளி உடைத்து இந்த ராஜசூய யாகத்தை நன்றாக செய்து முடிக்க வேண்டும். அதனால் எல்லா நாட்டு அரசருக்கும் ஈடம் எழுதி அனுப்ப வேண்டும். முக்கியமாக என்னுடைய சித்தி மகன் இருக்கின்றானே சேது நாட்டு அரசர் சிசுபாலன், அவனுக்கு லிகிதம் அனுப்பணும்.
ஆமா ஆமா, எழுதி அனுப்பிச்சிரு.
எழுதி அனுப்பிச்சிடலாமா? சரி, அப்படியே அனுப்பிச்சுக்க.
ஆ ஆ அதுனே இருக்கிறாங்க.
மொத்த பேருக்கும் எல்லாம் வந்துட்டே இருக்கிறாங்க. இப்போ யாகத்தை தொடங்கணும்.
தொடங்கணும், தொடங்கலாமா? ஆ
அந்த தெரிஞ்சு பையனா? ஆ ஆ ஆ யாரு?
ராஜசூய யாகங்களை செய்ய வேண்டும் என்பதற்காக சராசரனை மடித்த பிறகு அவருடைய அடைக்கலமாக இருந்த மன்னர்கள் அனைவரும் வந்து வாரியாக பொன்பொருட்கள் கொடுக்க ராஜசூய யாகத்திற்கு ஏற்படுத்தி செய்கின்ற போது அந்த லிகிதத்தை கண்ட யார் சிசுபாலன் கதறுகிறார். ஆனால் கதை தொடரும்.
மறந்து தர்மத்தை பகிர்ந்து